வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவது அமெரிக்காவினுடைய ஐம்பது சதவீத டேரிஃப் ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபைவ் அமலில் இருக்குது, ப்ளஸ் இருபத்தஞ்சி பெனால்டி டேக்ஸ். எதுக்காகனா ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக்ஸு அமெரிக்கா, அதாவது ட்ரம்பிடமிருந்து எந்த அறிவிப்பும் வரலன்னா அது இன்றிலிருந்து அமலுக்கு வருகிறது. காரணம் ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. இதனால வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அமெ இந்தியாவுக்கு ஏற்படுமா அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு இல்லை, ஒரு சிறிய அளவிலான பாதிப்புகளுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து கார்மெண்ட்ஸு, ஜுவல்ஸு, ஜெம்ஸு, இது மாதிரியான எல் அதாவது ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, எலக்ட்ரானிக் பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து பாதிப்பு இருக்குது. ஆனால் அப்படியே இந்திய பொருளாதாரம் சரி, இந்தியாவுடைய இண்டஸ்ட்ரியலும் வந்து அப்படியே அப்படியே படுபாதாளத்துக்கு விழுந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டும் வந்து இந்தியா விழுந்துருச்சு, இண்டஸ்ட்ரியல் மூடுறாங்க, திருப்பூர் மூடிட்டாங்க அப்படின்னு கதை கதையாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான மிகப்பெரிய இம்பேக்ட் அப்படிங்கிறது வந்து இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார வல்லுநர்கள் உள்நாட்டிலையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து எக்கனாமிக் ரிசர்ச் அனலிசிஸ்ட் வந்து வேர்ல்டு வைடும் வந்து தகவல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா இந்தியா வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு. உண்மையை சொல்லணும்னா உலகத்திலேயே உலகத்திலேயே இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட நாடு எங்கேயுமே கிடையாது. சைனா விட நாம் வந்து ஒரு படி மேலே போயிட்டோம். ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் தொகை இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தை. அந்த சந்தை வந்து எப்படின்னா வாங்கும் திறன் வந்து அதிகமாக இருக்கிற ஒரு சந்தை. ஒரு காலத்தில் வந்து நாம் நம்மளால் வந்து அதிகமாக ஸ்பெண்டிங் பவர் வந்து கம்மியாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இந்தியா மக்கள் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டியோடு இருக்காங்க. அதனால இந்த யூஎஸோட டேரிஃப் வந்து அப்படியே படுபாதாளத்துக்கு இந்தியாவை சிதைச்சிருமா, டெட் எக்கனாமி ஆக்கிருமா, இந்தியா எக்கனாமி டெஸ்ட்ராய் பண்ணுறாங்களா அமெரிக்கா? அமெரிக்காவில் வந்து இந்த செனட்டர் சொன்ன மாதிரி வந்து யூஎஸ் வந்து இந்திய பொருளாதாரத்தை வந்து க்ரஷ் பண்ணுறாங்களா, க்யூஸ் பண்ணுறாங்களா, இந்த கதையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கான பாதிப்பு வந்து இந்திய பொருளாதாரத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லி நம்மளுடைய பொருளாதார நிபுணர்களும் சரி, வெளிநாட்டு பொருளாதார நி நிபுணர்களும் வந்து சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு பெரிய இம்பேக்டும் நமக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், அதாவது six point five to six point eight percentage வந்து ஜிடிபி இருக்குது பெர் இயர் அப்படின்னா, அதில் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஜிடிபி வளர்ச்சி வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து நமக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, ஓகே, எவ்வளோ இம்பேக்ட் அப்படின்னா அதிகபட்சமாக ஃபார்ட்டி செவன் பில்லியன் டாலருக்கான ஒரு இம்பேக்ட் வந்து இந்திய பொருளாதாரத்தில் இருக்கும். அது வந்து இந்திய பொருளாதாரத்தை அசைக்கக்கூடிய அளவிலான இம்பேக்ட் இல்லை அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ அதனால இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னால அப்படியே உலக பொருளாதாரம், சரி இந்திய பொருளாதாரம் அப்படியே விழுந்துருமா, நாம் வந்து இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு விழுந்துடுறோம், திருப்பூரில் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் எல்லாம் வீட்டுக்கு போக போகிறாங்க, இந்த கதையெல்லாம் வந்து மிகைப்படுத்தப்பட்ட கதை அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்மளுடைய உள்ளூர் பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதுவே தான் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய, ஈவன் அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய, ஐரோப்பியா ஐரோப்பியாவிலேருந்து வரக்கூடிய பொருளாதார எக்கனாமிக் ஸ்டடி ரிசர்ச் அனாலிசிஸ்லாம் இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் நாம் பயப்படக்கூடிய அளவில் நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அதனால யாரும் பேனிக்காக வேண்டாம் அப்படிங்கிறதான் வந்து இந்த முக்கியமான கதை. இன்று வந்து ட்ரம்ப் வந்து எந்த அறிவிப்புமே கொடுக்கல அப்படின்னா இந்த ஐம்ப ஐம்பது சதவீத டேரிஃப் வந்து அமலுக்கு வருது இன்றிலிருந்து. இதுக்கு இந்தியா வந்து மாற்று ஏற்பாட்டை வந்து செய்யாமல் இருக்காங்களா அப்படின்னா, ஈவன் தோ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அமலுக்கு ஆகி இந்த பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இந்தியாவின் பொருளாதார இந்த ஜிடிபி பாதிக்கப்பட்டாலுமே இதுக்கான மாற்று ஏற்பாடு இன்னும் ஆறு மாதங்களுக்குள் வந்து நடைபெறும். இந்த இன்னொரு ஆறு மாதங்களுக்குள் வந்து இந்த எந்த ஒரு பொருளாதார பாதிப்புமே ஏற்படாத ஏற்படாத அளவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய இந்த எக்ஸ்போர்ட்டை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து நாம் யூகே கூட வந்து ப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்கோம். சமீபத்தில் வந்து ரஷ்யாவினுடைய அதிபர் வந்து என்ன சொல்லியிருந்தார், ஈவன் வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கான ரஷ்யாவின் தூதர் என்ன அறிவிச்சிருந்தார் அப்படின்னா, எந்த அளவிற்கு யூஎஸ்க்கு வந்து இந்தியா ஏற்றுமதி பண்ணுறாங்களோ அதை வந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவிலிருந்து ஆர்டர்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதாவது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அமெரிக்க ஏற்றுமதியை இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு ஏற்றலைனாலும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடை ஆடை பொருட்கள், இந்த ஜுவல்ஸு, ஜெம்ஸு, இந்த ஆட்டோமொபைல் இதெல்லாம் வந்து இந்தியாவில் இருந்து ரஷ்யா வாங்குவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிக முக்கியமாக வந்து நமக்கு இந்தியாவுக்கு வந்து இரட்டிப்பு லாபம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா நாம் வந்து இந்த டாலரின் பயன்பாட்டை வந்து குறைக்கிறோம். ரஷ்யாவிலிருந்து ஆயில் வந்து டெய்லி வாங்கிட்டு இருக்கோம். பல மில்லியன் பேரல்ஸ் வந்து டெய்லி இந்தியா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவுக்கு நாம் ரூபாயிலையும் ரூபல்லையும் வந்து மிகப்பெரிய அளவில் பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த நாம் வந்து இந்த பெட்ரோலியம் பொருட்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கான இந்த தொகையை வந்து நாம் இந்தியாவில் இருந்து ஜவுளி பொருட்களாகவும் இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்களாகவும் ஆட்டோமொபைல் எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டை வந்து நாம் அதிகப்படுத்துவதன் மூலம் இந்தியாவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ட்ரேடு டெபிசிட்டை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால தான் வந்து நம்ம தமிழ்நாடு சென்னைக்கும் விளாடிவாஸ்டாவுக்கும் இடையில இந்த சரக்கு கையக போக்குவரத்துங்கிறது மிகப்பெரிய அளவில் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து சிறிய அளவிலாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்த அமெரிக்கா ஷார்ட்டேஜ் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு ரஷ்யா வந்து நமக்கு வந்து இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூகே, ஆப்பிரிக்க நாடுகள், ஈக்குவேட்டர் நாடுகளுக்கு ட நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து டைவர்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை. அது இது இதை விட இன்னொன்று முக்கியம் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் கூட நம்ம நம்ம வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இதுவும் வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகிருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஏற்றுமதி ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கும் செல்லும். அதனால இந்த ட்ரம்பினுடைய ஐம்பது சதவீத டேரிஃப்னால இந்த உலகமே வந்து தலைகீழாக மாறிடுச்சு, இந்தியா பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்பட்டுருச்சு, திருப்பூரில் வேலையை மூட போகிறாங்க, எல்லா இண்டஸ்ட்ரியும் மூடிட்டு போக போகிறாங்க அப்படின்னு யாராச்சும் தக சொல்லிட்டு வந்தாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம திருப்பூரில் இண்டஸ்ட்ரி வந்து எக்ஸ்பேண்ட் தான் பண்ணுவாங்களே தவிர ஷட் டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு அப்படிங்கிறதா உண்மை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.